Thiruparankundram விவகாரம் குறித்து திமுக வழங்கிய ஒத்திவைப்பு நோட்டீஸை ஏற்க முடியாது என்று மாநிலங்களவை தலைவர் CPR கூறியிருக்கிறார். திருப்பரங்குன்றம் விவகாரம் குறித்து விவாதம் நடத்த வலியுறுத்தி திமுக மற்றும் கூட்டணி எம்பிக்கள் மாநிலங்களவையில் அமளியில் ஈடுபட்டனர்.
ಜೊತೆಗೆ ಬಹಳ ದೊಡ್ಡ ಪ್ರಮಾಣದಲ್ಲಿ ಬೆಲ್ಲ ಉತ್ಪಾದನೆ ಕೂಡ ಮಾಡಲಾಗುತ್ತದೆ.
திருப்பரங்குன்றம் விவகாரம் தொடர்பாக விவாதம் நடத்த அனுமதிக்கப்படாததால் திமுக மற்றும் கூட்டணி எம்பிக்கள் வெளிநடப்பு செய்திருக்கின்றனர்.
ಪ್ರಧಾನಿ ನರೇಂದ್ರ ಮೋದಿ ನೇತೃತ್ವದ ಕೇಂದ್ರ ಸರ್ಕಾರವು ರೈತರ ಕಲ್ಯಾಣಕ್ಕೆ ಬದ್ಧವಾಗಿದೆ. ರೈತರ ಕಠಿಣ ಪರಿಶ್ರಮಕ್ಕೆ ತಕ್ಕ ಆದಾಯ ನೀಡುವ ಹಿನ್ನೆಲೆಯಲ್ಲಿ ಸುಮಾರು 23 ಬೆಳೆಗಳಿಗೆ ಬೆಂಬಲ ಬೆಲೆ ಘೋಷಿಸಲಾಗಿದೆ.
விவரங்களை செய்தியாளர் மாணிக்கம் வழங்கிட கேட்கலாம். மாணிக்கம், வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
ಜೊತೆಗೆ ಕಬ್ಬಿನ ಬೆಳೆಗೂ ಕೂಡ ಪ್ರತಿ ಟನ್ನಿಗೆ 3,000.
விவகாரம் தொடர்பாக திமுக எம்பிகள் மக்களவை மற்றும் மாநிலங்களவையில தங்களுடைய விவாதத்தை திருப்பரங்குன்றம் தொடர்பாக தொடங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தார்கள். வழக்கமான அலுவல் பணிகளை இரு அவைகளும் தொடங்கக்கூடிய சூழல்ல மக்களவையில அண்மையில் அவர்களுடைய தொடர்ச்சியாக இந்த முழக்கம் எழுப்பி வரக்கூடியதை நம்ம பார்த்தோம். இப்போ மாநிலங்களவையிலும் அவர்களுடைய நடவடிக்கை என்பது அவை ஒத்திவைப்புக்கான தீர்மானமாக கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் நேற்று தினமே மாநிலங்களவையினுடைய தலைவர், துணை குடியரசுத் தலைவர் CP Radhakrishnan அவர்கள் தெளிவாக தெரிவித்து விட்டார், அவை ஒத்திவைப்பு நடவடிக்கைகளை ஏற்றுக்கொள்ளப்படாது என்று அவர் தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் தொடர்ச்சியாக திமுகவை சார்ந்த திமுகவினுடைய மாநிலங்களவை தலைவர் மனு கொடுத்திருந்தார், ஒத்திவைப்பு தீர்மானத்தை கொடுத்திருந்தார். அது ஏற்றுக்கொள்ளப்படாத சூழலிலும் அவர் இந்த இன்றைய தினம் நாடாளுமன்றத்தினுடைய மாநிலங்களவையில திருப்பரங்குன்ற விவகாரம் தொடர்பாக பேச வேண்டும் என்று கோரிக்கை முன்வைத்திருந்தார். அது அனுமதிக்கப்படாத சூழலில் திமுகவுடைய மாநிலங்களவை எம்பிக்கள் தற்பொழுது வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். இரு அவைகளிலுமே திமுக எம்பிக்கள் திருப்பரங்குன்ற விவகாரம் தொடர்பாக விவாதத்தை நடத்த வேண்டும் என்று முன்வைத்து இன்றைய தினம் அவை நடவடிக்கைகளுக்குள்ளாக அவருடைய அந்த விவாதத்தை நடத்த வேண்டும் என்ற, பிரதானமாக நடத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்து தொடர்ச்சியாக அவர்களுடைய எதிர்ப்பையும் அவருடைய கோஷங்களையும் எழுப்பி வருவதாக நாம் பார்த்து வர முடிகிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.